4 நாட்களுக்கும் தொடர் கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த நாட்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாக பல இடங்களிலும் நமக்கு பரவலாக மழை பெய்து வருகிறது நம்ம பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் இந்த கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். குறிப்பாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இனிமேல் நமக்கு மழை வாய்ப்பெல்லாம் எப்படிங்க இருக்க போகுது, ஜூலை மாதத்தில் நல்ல ஒரு மழை தீவிரமாக கிடைக்குமா அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஜூலை மாதங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த முதல் வாரத்திலேயே நமக்கு இரவு நேரங்களில் நிறைய மாவட்டங்களில் மழை பொழிவை நம்ம பார்க்க போகிறோம். கடலோர மாவட்டங்களை தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வரைக்கும் இந்த முதல் வாரங்களில் நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகிறோம். ஆகவே நம்ம சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களானாலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவை எதிர்பார்க்க போகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் ஒரு தொடர் கனமழை கடந்த சில நாட்களாகவே பதிவாகிட்டு இருக்கு. அதில் அதிக பாதிப்புகள் எங்கே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் பாதிப்புகள் அதிகமாகவும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் பாதிப்புகள் அதிகமாகவும் இருந்துச்சு. குறிப்பாக நம்ம பார்த்தோம், வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார், அதுக்கப்புறம் நீலகிரி அவலாஞ்சி பகுதிகள், குந்தா போன்ற இடங்கள்ல எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம் கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர்ல நம்ம மழை பதிவாச்சு. அந்த அளவிற்கு கடந்த ஜூன் மாதங்களிலும் கனமழை கொட்டி தீர்த்தது போல அடுத்து வரக்கூடிய இந்த முதல் வாரங்கள்ல, அதாவது இந்த ஜூலை முதல் வாரங்களிலும் பல பகுதிகளில் பரவலாக கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும் நண்பர்களே. தொடர்ந்து அநேக இடங்கள், நான் இங்கே மட்டும் கிடையாது, இனி வரப்போகிற நாட்களில் நம்ம நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி என பல்வேறு பகுதிகளிலும் இந்த கனமழையானது கொட்டி தீர்க்கும். ஆகவே இடைவிடாது இந்த தொடர் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய இடங்களிலும் பதிவாக ஆரம்பிக்கும். தமிழக கடலோர மாவட்டங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற இடங்களிலும் இரவு நேர மழை பொழிவாக எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இரவு நேர மழை பொழிவாக பல்வேறு பகுதிகளில் கண்டிப்பாக இருக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு பெரும்பாலும் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் தான் இந்த மழை பொழிவுங்கிறது இந்த டெல்டா மற்றும் கடலோர பகுதிகளில் தீவிரமடையும். அடுத்ததாக உள் மாவட்டங்களிலும் இரவு நேரங்களில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இது போன்ற பகுதிகள், அதாவது உள் மாவட்டங்களில் எல்லா இடங்களுமே தான், திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் போன்ற பகுதிகள், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என எல்லா மாவட்டங்களுமே தான். உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பரவலாக அவ்வப்போது இடைவெளி விட்டு மழையினுடைய தீவிரமானது அதிகரிக்கக்கூடும். தொடர்ச்சியாக இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது உள் மாவட்டங்களிலும் இரவு நேரங்களில் ஒரு கனமழைக்கான தீவிரம் அப்படிங்கிறது ஒரு சில இடங்கள் பகுதியான மழை பொழிவாக இருக்கும். ஏன்னா நமக்கு எல்லா நாளுமே வந்து தொடர்ச்சியாக வந்து மழை பெய்கிறது கிடையாது. ஒரு சில நாட்கள் மட்டும்தான் நமக்கு மழை பெய்கிறது. அதுவும் வந்து ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிடங்கள் மட்டுமே நமக்கு பரவலாக மழை பொழிவுங்கிறது உள்ள, அதாவது கிட்டத்தட்ட இந்த உள் மாவட்ட பகுதிகளுக்கு சில இடங்கள்ல விட்டு விட்டு கனமழையானது இருக்கும். நாளுக்கு நாள் பெய்யாத பகுதிகளுக்கும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அது பெய்த இடங்களுக்கே வந்து நிறைய பேர் மழை வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பெய்யாத பகுதிகளுக்கும் கண்டிப்பாக நமக்கு மழையினுடைய தீவிரமானது நிச்சயம் அதிகரிக்கும் நண்பர்களே. தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது தீவிரமடையும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை பெய்யாமல் விட போகிறது கிடையாது. இங்கேயும் நமக்கு கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாகும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளுக்கும் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. இந்த ஜூலை 7ஆம் தேதிகளுக்குள்ள பெரும்பாலான மாவட்டத்தில் மழையை நம்ம பார்க்க தான் போகிறோம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.